Hi, hello and welcome to Yugam Connects Krithika's Kitchen. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஹெல்தியான ஒரு சூப் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக எனக்குமே சூப்ஸ் எல்லாம் இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்மளுக்கு வந்து ஒரு ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும்போது இந்த சூப்பை சாப்பிட்டா நல்லா வயர் ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரியும் இருக்குது, அட் the same time ஹெல்த்தியாகவும் இருக்குது அண்ட் கில்ட் ஃப்ரீயாகவும் இருக்கும். ஓகே, நம்ம ஒன்றும் தப்பாக ஒன்றும் சாப்பிடல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. ஸோ இதை எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்னா ராகி பவுடர், மிக்சட் வெஜிடபிள்ஸ், உங்களோட ஃபேவரட் வெஜிடபிள் என்னென்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க, சால்ட், பெப்பர் பவுடர், அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். கொஞ்சோண்டு வாட்டரில் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ராகி மாவு வந்து நீங்கள் உங்களோட ஃபேவரட் காய்கறிகள் எதுவாக இருந்தாலும் எல்லாம் வந்து ஈவன் ஒவ்வொரு பீன்ஸ் ஒரு கேரட் அந்த மாதிரி இருந்தால் கூட இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வேக வச்ச காய்கறிகளை இதோட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு ஈவன் பட்டாணி கூட ஆட் பண்ணிக்கலாம் அதில். இப்போது இது நல்லா கொதி வந்ததுன்னு இந்த ராகி மாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு லேசாக காரத்துக்கு கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது சூப் அப்படிங்கிறதுனால பெப்பர் நல்லாயிருக்கும் அதுக்கு. ஸோ அவ்வளோதான், இது ரெடி. கொஞ்சோண்டு கார்னிஷிங்க்கு கொத்தமல்லி, உங்களோட ஃபேவரட் என்னென்ன கார்னிஷிங் ஹர்ப்ஸோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அதில். இந்த சூப்பரான ராகி சூப் வந்து நம்மளுக்கு ரெடி. ஸோ இந்த மாதிரி வந்து ராகி சூப் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அண்ட் இந்த டிப் ஆஃப் the டே அப்படின்னு பார்த்தோம்னாக்கா வந்து இப்போ ராகி வந்து is full of iron and அதில் வந்து நம்ம வாட்டரியாக அதை குடிக்கும்போது it will help our digestion also. அதே மாதிரி வந்து காய்கறியும் இதில் நிறைய சேர்க்கும்போது ஃபைபரும் இதில் நிறைய வரும். ஸோ இது ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு பவுல் வந்து ஆயில் ஃப்ரீயாக நீங்கள் வந்து ஒரு டின்னர் சாப்பிடணுன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஃபுல் பவுல் எடுத்து சாப்பிட்டீங்கனாக்கா it's equal to a good dinner. அதனால் வந்து கட்டாயம் செஞ்சு பாருங்கள். Such a eco friendly and டயட் ஃப்ரெண்ட்லி டேஸ்டி ரெசிபி. அதனால் வந்து நியூட்ரிஷன் மட்டும் இல்லைங்க, ரொம்ப டேஸ்டியான ரெசிபியும் கூட இது. அண்ட் ஆல்சோ நம்ம ஊரில் கிடைக்கிற சிறுதானியங்கள், நம்ம ராகி இதை யூஸ் பண்ணி பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சுவையானது and also need of the hour. So அதனால் I'm sure you have really enjoyed this episode. நாங்கள் உங்களை நாளைக்கு திருப்பி இன்னும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபியும் சந்திக்கிறோம். Till then, see you, bye. நன்றி, வணக்கம்.